Jaya Jaya Sankara Hara Hara Sankara Maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை வளர்பிறை அஷ்டமி. இந்த ஒரு நாளில் நாம் பைரவருக்கு இந்த ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டுமாம். நாளைய நாள் இந்த ஒரு வழிபாட்டை செய்துவிட்டு அதற்கப்புறமாக பைரவருக்கு நாம் 7 நாட்கள் இந்த வளர்பிறை அஷ்டமிக்கு அடுத்த நாளிலிருந்து 7 நாள் நாம் இந்த ஒரு செயலை செய்து வந்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். பைரவர் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாராம். முக்கியமாக நமக்கு இருக்கும் கர்ம வினைகள் அனைத்துமே நீங்குமாம். நம்முடைய முன்னோர்கள் செய்த அந்த பிரச்சனைகள், பாவங்கள், தவறுகள் அனைத்தினால் நமக்கு கர்ம வினைகளானது ஏற்படும். அப்படி ஏற்படுகின்ற முன்னோர்களின் சாபங்களும் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பாவ தவறுகளும் நம்மை வந்து சேராமல் இருப்பதற்கும் இந்த கர்ம வினைகளை நாம் நீக்குவதற்கும், அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதனையும் நாம் நீக்கவும் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நாம் நாளை நாள் செய்து வந்தாலே போதுமாங்க. இதனை தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அதனை தொடர்ந்து நீங்கள் 7 நாட்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் பைரவரிடமும் சிவபெருமானிடமும் நீங்கள் வைத்தீர்கள் என்றால் கட்டாயம் அது நடந்தே தீருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு வழிபாட்டிற்கு இருக்கின்றதாம். பைரவர் எடுத்துக்கொண்டாலே சிவபெருமானின் அவதாரங்களில் 64 அவதாரங்களில் ஒரு முக்கிய அவதாரமாக பைரவ பெருமான் கருதப்படுகிறார். எனவே பைரவரை மனதார நினைத்து நீங்கள் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். சொத்து சுகமானது வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு இருக்கும் கவலைகள், மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்துமே தீரணும். உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எதுவாக வேண்டுமானாலும் அது நடக்கணும் என்றால் நீங்கள் பைரவரை மனதார நினைத்து இப்படி வழிபாடு செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய வழிபாடானது நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமாம். நாளைய நாள் இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் நாம் பைரவருக்கு செய்ய வேண்டிய அந்த ஒரு பரிகாரம் என்னன்னு காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை செய்து நாளை வளர்பிறை அஷ்டமி இந்த ஒரு செயலை நீ பைரவருக்கு செய், நீ நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் உனக்கு கிடைக்கும் என்பது போல் அவர்களுக்கும் கூறி இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அதாவது நாம் பைரவருக்கு நாளை நாளில் குளித்து விட்டு சுத்தபத்தமாக ராகு கேது காலம் இருக்கும் அல்லவா, அந்த ராகு கேது நேரத்தில் நாம் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று வடமாலை இருக்கல்லவா, அந்த வடை மாலையை நாம் பைரவருக்கு நாம் வந்து சமர்ப்பிக்க வேண்டுமாம். சமர்ப்பித்து இந்த ஒரு மந்திரத்தையும் நாம் கூறி வர வேண்டுமாம். பைரவருக்கு இந்த ஒரு மந்திரத்தை நாம் கூறி வருவதனால் நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள் அனைத்துமே நீங்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு இருக்கின்றதாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அது என்ன மந்திரம் என்று பார்த்தோம் என்றால் பைரவருக்கு மிகவும் பிடித்த மந்திரம்தான். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நினைத்து பைரவரை நினைத்து கூறினால் பைரவரை உங்களுடன் இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அது என்ன மந்திரம் என்றால் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக, ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. இதுதான் அந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 48 முறைகள் கூறி இந்த ஒரு மாலையையும் வடை மாலையையும் நீங்கள் பைரவருக்கு அனுபவித்து விடுங்கள் இந்த ஒரு நாளில். அதற்கப்புறமாக நாம் தொடர்ந்து 7 நாட்கள் பைரவருக்கு நாம் என்னென்ன செயல்களை செய்ய வேண்டும் என்று முதலிலிருந்து பார்த்து விடுவோம். முதலாவது நாளை வெள்ளிக்கிழமை, அதற்கப்புறமாக சனிக்கிழமை நாட்களிலிருந்து நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் காணலாம். அதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை நாளில் நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று கொள்ளுங்கள். நீங்கள் சிவபெருமானையும் நினைத்துக் கொள்ளுங்கள். அதாவது சனி பகவானின் தாக்கம் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு அனைத்துக்குமே ஒரு சனி பகவானின் தாக்கம் குறைவதற்கு நீங்கள் இந்த பைரவரை மனதார நினைத்து இந்த ஒரு செயலை செய்யலாம். சனி பகவானின் குரு பைரவர் தான். அதாவது சனி பகவானுக்கு தலைவன் என்று கூறுபவர் பைரவன். ஆனால் சனிக்கிழமையில் நம்ம பைரவருக்கு சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டுமாம். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம் சனி உள்ளிட்ட சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குமாம், பாதிப்பும் குறையுமாம். எனவே சனி பகவானுக்கு நீங்கள் இந்த பைரவரை நினைத்து சனி பகவானுடைய தாக்கம் குறைய பைரவருக்கு நீங்கள் இந்த ஒரு சிறப்பு வழிபாடு ஒன்றை செய்ய வேண்டுமாம். பைரவ கோவில்களில் இந்த சிறப்பு வழிபாடானது சனிக்கிழமை நாட்களில் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் பைரவருக்கு ராகு காலத்தில் வடைமாலை இருக்கல்லவா, அந்த வடைமாலையை சாற்றியும் ருத்ராபிஷேகம் செய்து வழிபடலாம். இதனால் பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் திருமண தடைகளும் நம்மை விட்டு நீங்குமாம். அவ்வளவு சக்தி இதோடு இருக்கிறதாம். இது மட்டுமல்லாமல் பைரவருக்கு நம்ம முந்திரி பருப்பு மாலை சாற்றியும் புனுகு சாற்றியும் நம்ம வழிபடுவதால் பலவிதமான நன்மைகள் நமக்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நடக்குமாம். திங்கட்கிழமை நாட்களில் நாம் வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை செய்து வழிபடுவதால் பெருமானின் அருளானது கிடைக்கும். முக்கியமானது அதாவது சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். நாம் நினைத்த காரியங்களும் நமக்கு நடக்கும். சங்கடகர சதுர்த்தி தினங்களில் நாம் பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்வதும் புனுகு சாத்துதல், சந்தன காப்பு செய்து வழிபடுவதால் கண் சார்ந்த பிரச்சனைகள், நோய்கள் தீரும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நாம் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் என்றால் இழந்த பொருள் திரும்ப கிடைக்கும். நீங்கள் இழந்த பொருளையோ அல்லது இழந்த நகைகளையோ இழந்த உறவுகளையோ இழந்த பணத்தையோ நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்றால் இந்த ஒரு மிளகு தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளைகளில் காலையிலோ அல்லது மாலையிலோ பைரவர் கோவிலுக்கு சென்று ஏற்றி வழிபடுங்கள். கட்டாயம் நீங்கள் இழந்தது கிடைக்கும். அடுத்ததாக புதன்கிழமையில் பைரவர் வழிபாடு. புதன்கிழமையில் நாம் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் வீடு, மனை, பூமி லாபம் கிடைக்கும். அதாவது நீங்கள் வீடு நிலம் வாங்கப் போகிறீர்கள் அல்லது புதிதாக ஒரு தொழிலை தொடங்கப் போகிறீர்கள் என்றால் இந்த புதன்கிழமை நாட்களில் நீங்கள் பைரவர் கோவிலுக்கு சென்று அவருக்கு இந்த ஒரே ஒரு நெய் தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுங்கள். கட்டாயம் உங்களுடைய வேண்டுதலானது நடக்கும். நீங்கள் ஆரம்பிக்கின்ற அந்த தொழிலிலும் அதிக அளவில் முன்னேற்றம் ஏற்படுமாம். அடுத்ததாக வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் பைரவருக்கு நாம் மனதார விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் பில்லி சூனியம் ஏவல் விலகி நன்மையானது உண்டாகுமாம். அதாவது நாம் பைரவரை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு நாளில் ஏதாவது ஒரு தீபம், நல்லெண்ணெயாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏதாவது ஒரு தீபத்தை நாம் இந்த வியாழக்கிழமையில் ஏற்ற வேண்டும். அதிலும் நாம் பைரவரை மனதார நினைத்து ஏற்ற வேண்டும். சும்மா நம்ம கோவிலுக்கு போறோம், கடமைக்கு போகிறோம் என்பது போல செய்யாமல் மனதார நினைத்து இதனை நீங்கள் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக இறுதியாக வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மாலை நேரத்தில் பைரவருக்கு வில்வ இலை இருக்கல்லவா, வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதால் நமக்கு செல்வங்கள், அதாவது பணம் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து அனைத்து செல்வங்களோட ஆசியும் நமக்கு கிடைக்குமாம். இதனால் நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணம் ரீதியான பிரச்சனைகளும் பணம் ரீதியாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்குமாம். எனவே இந்த 7 நாட்களிலும் நாம் பைரவருக்கு இந்த ஒரு செயலை வளர்ப்பிறை நாள் முடிந்து அடுத்த 7 நாட்கள் நாம் செய்து வந்தோம் என்றால் நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், திருமண தடைகள் அனைத்திற்குமே ஒரு தீர்வானது கிடைக்கும். உங்களது குடும்பத்தில் இதுவரை இருந்த எல்லாவித பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். எனவே தவறாமல் நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நீங்கள் வெற்றியை காணவே முடியாது. எனவே முடிந்தவரை உங்களால் முடிந்தவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.